வணக்கம் மக்களே.
வணக்கம்.
சரி, அம்மா வந்து கதையை சொல்ல வந்திருக்கிறேன். ஆரம்பிக்கலாம். இப்போ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனலை subscribe பண்ணிக்கிறோங்க, ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம், நம்ம ஷார்ட்ஸில் வரும் வீடியோ போட்டிருக்கோமா இல்லையானா அந்த கீழே அந்த ஏரோ மார்க் மாதிரி இருக்கு இல்லையா, அதை தொட்டு நீங்கள் பாருங்கள். சரி, இப்போ நம்ம வீடியோவை கதையை ஆரம்பிச்சிடலாமா?
ஓகே.
அவ்வளோதான். நீங்கள் மறக்காதீங்க subscribe பண்ணுறதுக்கு. சரி, அப்புறம் என்னாச்சுன்னா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தோமா, அதை தான் அது வரைக்கும் சொல்லியிருந்தேன்னா, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிவிட்டு ஒரு ஃபஸ்ட்டு நாள்லாம் பயங்கரமாக இருந்தார். ரொம்ப அந்த மண்டையிலையும் அடிபட்டுருச்சு. அடிபட்டதுனால ஒரு மாதிரி அப்படியே கையை கால்லாம் வெட்டி வெட்டி இழுத்துக்கிட்டே கிடப்பாரு. தூக்கி தூக்கி போடுறது குதிக்கிறது மாதிரி அந்த லெவலுக்கு ஐசி வார்டில் தான் வச்சுருந்தாங்க. அப்புறம் நான் கூட இருப்பேன். ரொம்ப வேறு மாதிரி மோஷன்லாம் போகிற அளவுக்குலாம் அப்படிலாம் ஆயிட்டார். அப்புறம் அப்படி இப்படின்னு டாக்டர் வந்து நல்லா நல்லா பார்த்தாங்க. அதெல்லாம் ஸ்டான்லியில் நல்லா பார்த்தாங்க. அதுக்குள்ளே இங்கிட்டு வெளியே நிற்க வாப்பா பிள்ளைங்களாம் நிற்கிறாங்க. அவங்கக்கிட்ட வந்து பெரிய பிரச்சனையை இழுத்துக்கிட்டு இருக்கிறாங்க ஹாஸ்பிட்டல்லையே. அப்புறம் நான் டாக்டருங்க அந்த இருக்கிறவங்களாம் வேணாம் வேணாம் இங்கெல்லாம் கத்தக்கூடாது கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டு நாங்களாம் பேசலை, வாயை மூடிட்டு கம்முன்னு அவரை பார்த்து தானே அழுதுகிட்டு இருக்கிறோம். அவர் எப்படி இருக்கிறாரேன்றது தான் எங்களோட வருத்தம்லாம். அப்புறம் ஹாஸ்பிட்டலில் 15 நாள் இருந்தோம். அந்த 15 நாளில் அந்த லெவல்லேருந்து நல்லாயி திரும்பி வார்டுக்கு அனுப்பிட்டாங்க. வார்டுக்கு அனுப்புனா என்ன பண்ணிட்டார் தெரியுமா, இருக்க மாட்டேன்ட்டார் ஹாஸ்பிட்டலில். நான் இங்கே இருக்க முடியாது, என்னை கூப்பிட்டு போறியா இல்லையா, என் மாரி என்னை கூப்பிட்டு போறியா இல்லையா அப்படின்னு கேட்பார். குளுக்கோஸு போட்டுட்ருக்கிறத பிடுங்கி விட்டுருவார். அப்படியே ரத்தம் கொட்டும். அப்புறம் நான் உடனே நர்ஸுக்கிட்ட கூப்பிட்டு அப்புறம் மாட்டி அப்புறம் திட்டுவாங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்ட்டுலாம் கத்துவாங்க. ஆனால் அதெல்லாம் கேட்க மாட்டார். அவர் விருப்பப்படி இறங்கி ஹாஸ்பிட்டலை விட்டு இறங்கி கூட போயிடுவார். ரோடு வரைக்கும், மெயின் ரோடு வரைக்கும் போயாச்சு. அங்கேருந்து எங்கள் அண்ணனும் அண்ணியும் எதிர்க்க வந்திருக்கிறாங்க. என்னப்பா ஜான் எங்கே போகிற அப்படின்னா, நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்ட்டு வர்றாங்க. நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், அவர் இறங்கி வர்றாரு. நான் மருந்து வாங்க போனால் அதுக்குள்ளே காணோம். அப்புறம் நான் தேடிட்டு பின்னாடியே ஓடி வந்து கீழே பார்த்தா அவங்க கூட்டிக்கிட்டு வராங்க. எங்கள் அண்ணன் அண்ணி எங்கள் அக்கா ஹஸ்பண்டு எல்லாரும், அக்கா வீட்டுக்காரர் எல்லாரும் சும்மா பார்க்க வருவாங்கல்ல. ஃபஸ்ட்டு நாள் வந்துட்டு போயிட்டாங்க. அடிக்கடி வருவாங்க டெய்லி. அப்படி பார்த்தா அந்த மாதிரி இறங்கி ஓடிட்டார். அப்புறம் கூட்டிகிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் வச்சோம். அப்போ வந்து அந்த டைமில் வந்து ரிப்பப்ளிக் டேன்னு நினைக்கிறேன் வந்தது.
ம்.
நான் ரிப்பப்ளிக் டேக்கு ஆஃபீஸ்க்கு போகணும், என்னை அனுப்புங்க, நான் போய் அங்கே எல்லாமே நான் தான் வேலைலாம் பார்க்கணும் அப்படின்னு டாக்டருங்கிட்ட சொல்லி கேட்குறாரு. அப்புறம் இல்லைப்பா நல்லா ஆகிட்டு போங்கப்பான்னு டாக்டர் நல்லா பேசி பார்த்துக்குருவாங்க.
15 நாள் கழித்து வந்துட்டோம் வீட்டுக்கு. நாங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த பிறகு கொஞ்சம் அமைதியாக இருந்தார். வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்ற ஒரு திருப்தி இருந்துச்சு போல். பயந்து பயந்து குடிக்கவே கூடாதுன்னு சொல்லி அனுப்பியிருந்தாங்க. அப்புறம் ஒரு மாதம் அப்படியே கண்ட்ரோலாக இருந்தார். எப்படி இருந்தார் வந்து கஷ்டப்பட்டு தான் எப்போ போய் குடிச்சிட்டு வருவாரோ என்னமோன்னு நாங்கள் பயந்து பயந்துக்கிட்டு இருப்போம். ஆனால் கரெக்டாக ஒரு மாதம் எண்ணி வந்த நாள்லேருந்து அதே டேட் வரைக்கும் மறு மாதம் கரெக்டாக இருந்துட்டு அந்த நாள் முடித்த பிறகு ஆஃபீஸ்க்கு அது அந்த இடையில ஆஃபீஸ்க்கு 15 நாள் கழித்து போக ஆரம்பிச்சிட்டார். போயிட்டு வருவார். ஆஃபீஸ்க்கெலாம் கரெக்டாக போயிட்டு வந்துட்டு இருந்தார். எல்லாமே அந்த ஒரு மாதம் தான் கரெக்டாக இருந்தது. மறுபடியும் திரும்ப ஸ்டார்ட் பண்ணிட்டார். அந்த தொடங்கிட்டு அதை நிறுத்தவே முடியல அவரால். நிறுத்தவே முடியாமல் அதிகமாக தான் அப்படியே போய் போய் வீடை கேட்டை விட்டு வெளியே ஓடிடுறது. நம்ம அதை சொல்லிட்டு வீட்டில் வச்சுட்டு போனோம்னா வீட்டில் அதாவது ஆஃபீஸ்க்கு போக முடியல. காலையில் நைட்டு குடிக்க வேண்டியது காலையில் எந்திரிக்க முடியாது. அப்போ என்ன பண்ண முடியும்? நான் அவருக்காக உட்காந்தே இருக்க முடியாதுல்ல, நம்ம வேலையும் காப்பாற்றிக்கணும்னு நான் ஸ்கூலுக்கு போயிடுவேன். நல்லா தெளிவாக எழுந்து குளிச்சு கிளிச்சிட்டு திரும்பி ஸ்கூலுக்கு என்னை தேடி வருவார் காசு வாங்குறதுக்கு. காசு என் கையில் நான் இருக்கிறத கொடுக்கணும். வீட்டில் இருந்துச்சுன்னா எடுத்துக்கிடுவார். இல்லைன்னா பசங்க வீட்டில் என்னைக்குன்னா அவனுங்க தான் ஸ்கூலுக்கு போகலையே, நிறுத்திட்டானுங்க, படிப்பை நிறுத்திட்டானுங்க, பார்த்துக்கிடுவானுங்க. அவனுங்க பாட்டுக்கு அவனுங்க வீட்டில் இருந்துக்கிட்டு ஒரு பையன் ஆஃபீஸ் வேலைக்கு போனான், போய்கிட்டு இருந்தான். கொஞ்சம் படிக்கலை போகலல்ல, ஏன் போகலன்னு கூட கேட்க முடியல அவரால். விட்டுட்டார், அவரும் விட்டுட்டார். நம்மளாலேயும் ஒன்றும் பண்ண முடியல. சரி வேலைக்கு போயிட்டு வந்து நான் ஸ்கூல்ல இருந்து இருக்கும்போது கேட்பாருல்ல காசு வந்து, அப்போ எனக்கு எவ்வளோ அசிங்கமாக இருக்கும். ஐயோ என்ன இப்படி வந்து நின்று இங்கே கேட்குறாரே அப்படின்ற மாதிரி எல்லாரும் என்னை ஒரு மாதிரி பார்ப்பாங்க இல்லையா? இதெல்லாம் யோசித்துக்கிட்டே இருக்கிறேன் நான். ஒரு மாதிரியாக இருக்குது எனக்கு, என்னடா இப்படிலாம் பண்ணுறாரே திரும்பவும், என்ன பண்ணுறதுனே எனக்கு புரியல. வேலைக்கும் ஸ்கூலுக்கும் நான் ஒழுங்காகவே போக முடியாது. அப்பப்போ நானும் லீவ் போடுற மாதிரி நானும் திட்டு வாங்க ஆரம்பிச்சிட்டேன். என்ன இப்படி லீவ் தெரியும் என் ஃபேமிலி கதையெல்லாம் ஸ்கூல்லேயும் தெரியும். அதனால் அவங்க நல்லா கொஞ்சம் எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணாங்க. இருந்தாலும் எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க, ஒரு அளவு தானே. அதுக்கப்புறமா வந்து சரி வீட்டில் வருவோம் போவோம், இதே தான் அது அப்படியே போய்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப குடிச்சு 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 பயங்கரமாக தெளிவில்லாமல் ஆயிட்டார் சுத்தமாக. முடிஞ்சு போச்சு.
மெலிஞ்சு போயிட்டாங்க நல்லா.
அப்படியே ஒல்லியாகி மெலிஞ்சு போய் என்ன பண்ணுறதுனே என்னதான் எவ்வளோதான் நம்மளும் சொல்கிறது. அவங்க சொந்தக்காரவங்க அக்கா வீட்டிலலாம் கூட நானாக போய் சொல்லுவேன், பேசுவேன், பாருங்கள் இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க. அதெல்லாம் ஒத்துக்கிற மாட்டாங்க. என்னமோ அவங்க அக்காவே குடிக்கிறதுக்கு காசு கொடுப்பாங்க. அக்கா போய் காசு கேட்பாரு, கொடுத்து அனுப்புவாங்க. ஏன் கொடுக்குறீங்க,
அவன் என்ன பண்ணுறான்? குடிக்க தானே பண்ணுறான், விட.
அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா விடு, குடிக்க தானே செய்கிறான், கொஞ்சோண்டு குடிக்கிறான், கொஞ்சோண்டா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அதுக்கு ஒரு குற்றமாக பேசுவாங்க. அப்படிலாம் அவங்களும் கண்டுக்கிறல. எப்படின்னா போய் தொலையட்டும், இவளுக்கு எதுக்கு அப்படின்னு நினச்சிட்டாங்க போல். இந்த குடும்பத்துக்கு அவன் எதுக்கு, இல்லாமல் இருந்தா என்ன அப்படின்ற நினப்பு அவங்களுக்கும் வந்துருச்சு. அதோட கடைசியாக பின்னாடி வழியாக கூட எகிரி குதிச்சு வீட்டில் இருக்கிற பொருளெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு குடிச்சிட்டு வந்துடுவார். அவ்வளோ அட்டகாசம் அதெல்லாம். நான் வீட்டுக்கு வந்தோன்னா இதங்க அதங்கன்னு நம்ம தேடுற மாதிரி ஆயிரும் நிலமை. ஆமாம் நான் தான் கொண்டு விற்றுட்டேன் அப்படின்னுவார். அப்படியா, ஐயோ ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி நாங்களும் ஒன்றும் பண்ண முடியாது. விற்றா கொண்டா என்ன பண்ண முடியும்? அவர் செய்கிறத செஞ்சுக்கிட்டே தான் இருப்பார். என்ன பண்ணேன், சரி இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம். அப்போ இந்த பெரிய பையன் வந்து நான் என்ன பண்ணேன், ஒரு நாள் வேலைக்கு அங்கே சேர்த்து விடலான்னு, தான் ஸ்கூலுக்கு போகல, வேலைக்கு சேர்த்து விடலான்னு கூட்டிகிட்டு போய் ஒரு இடத்துல வேலைக்கு சேர்த்து விட்டுட்டு நான் வந்துட்டேன். அவன் அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். நான் வந்து சோஃபி காலேஜுக்கு போயிருக்கு, நானும் வீட்டில் இருக்கிறேன். வீட்டுக்கு வந்துட்டேன், அவனை விட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். சோஃபி வீட்டில் இருக்குது. இவர்கிட்ட சோஃபியாவை கூட தனியாக விட்டுட்டு போக முடியாது, அவ்வளோ பயமாக இருக்கும். அதுக்கிட்டேயும் சண்டைக்கு போவார், அதை அடிக்கிறதுக்கு போவார். அது கதவை சாத்திக்கிட்டு தான் உள்ளே இருக்கணும் வீட்டுக்குள்ளே. அந்த மாதிரி வந்து பார்த்தா சோஃபி வீட்டுக்குள்ளே இருந்துச்சு. இவர் வந்து காண ஆளை. நான் அவனை விட்டுட்டு வந்துட்டேன். ஆனாலும் அவனுக்கு அங்கே இருக்க பிடிக்கல, அவனை பிடிக்கலமான்னு நைட்டு சொல்கிறான். சரிப்பா, இவன் ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டான், இவன் ஒரு பக்கம் போயிட்டான், அவனை அங்கே விட்டுட்டு வந்துட்டேன். சோஃபி வீட்டில் தனியாக, நானும் சோஃபியும் தான் இருக்கிறோம். அன்னைக்கு மாமா அந்த நாள் நைட்டு வந்துட்டார். நல்லா குடிச்சிட்டு வந்தார். உள்ள எனக்கு இது செஞ்சு வச்சுருந்தார், என்ன மேகி சிக்கன் போட்டு சமைச்சு வச்சுருந்தார். சாப்பிடுன்னு சொன்னார். சரி சாப்பிட்றேன்னு சொன்னேன் நான். அப்புறம் எங்கே போனேன், தம்பியை வேலைக்கு விட்டுட்டு வந்தேன். அவ்வளோதான் கேட்டார். அதுக்கு மேலே எதுவும் கேட்கல, கேட்க முடியல. அதுக்கு மேலே என்ன பண்ணார், நான் சோஃபி படிச்சுக்கிட்டு இருந்துச்சு, நானும் உள்ளே போய் உட்காந்து அது கூட உட்காந்துருவேன். அவர்கிட்ட உட்கார மாட்டேன், ஏன்னா பயமாக இருக்கும். ஏன்னா இவனுங்க வேறு தம்பிங்களும் இல்லை, ரெண்டு பேரும் இல்லை, வேலைக்கு கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டேன்ல, பயம் எனக்கு. சும்மாவே பயப்படுவேன் நார்மலாக. யாருமே பிள்ளைங்க இல்லைன்னா நான் என்ன பண்ணுறது, ரெண்டு பொம்பளைங்களா நின்றுக்கிட்டு உள்ளேயே இருந்துக்கிட்டோமா. அப்புறம் அவர் வருவார், போக வேண்டியது வர வேண்டியது போக வேண்டியது விட்டுட்டோம், ஒன்றும் பண்ண முடியல எங்களால். வந்து ஒரு கத்து கத்துனாரு. அந்த கதவை ஒரு மிதி ஒரு உத விட்டு, வெளியே வா மேரி மேரி, எனக்கு பயம்,
மேரிய விட மாட்டேன் நான், பிடிச்சி வச்சுப்பேன்.
மேரி மேரி
அதனால் வெளியே வர சொல்லி கூப்பிடுவாங்க.
கத்துவார். கத்து ஸ்ட்ரீட்டுக்கே கேட்குற அளவுக்கு கத்துவார். எல்லாரும் சொல்லுவாங்க, என்ன மேரி மேரின்னு இப்படி கத்துறானே அப்படின்னு கேட்பாங்க. நான் என்ன பண்ணுறது, கத்தாதன்னு சொன்னால் கேட்பாரா? சொன்னாலும் கேட்க போகிறதில்ல. அப்படிலாம் கத்திட்டு நாங்கள் வரவே இல்லை வெளியே. எனக்கு பயம், வந்தால் என்ன மாதிரி பண்ணிட்டேன், நான் மல்லு கட்ட முடியாதுல்ல. உள்ளேயே உட்காந்து நாங்கள் படுத்து தூங்கிட்டோம், படுத்துட்டோம் நாங்கள் கொஞ்ச நேரம். ஆனால் எனக்கு தூக்கமே வரல. எனக்கு சும்மாவே வராது. சவுண்டு லைட்டாக கேட்டாலும் எனக்கு தூக்கம் வராது. சோப்பி தூங்குது, நான் படுத்துருக்குறேன், சும்மா படுத்துருக்குறேன். இவர் மேரி மேரி மேரின்னு கூப்பிட்டுட்டு இவரும் படுத்து அங்கே தூங்கிட்டார் போல், படுத்துட்டார். சரி படுத்த சாப்பிடவும் இல்லை அன்னைக்கு.
டிவி ஸ்டாண்டு மேல விழுந்துருச்சே.
அது ஒரு நாள் என்ன பண்ணாரு, என்ன நினச்சி போய் டிவி ஸ்டாண்டு அப்படியே போய் இப்படி இழுத்தாரு. பெரிய நல்லா ஸ்டாண்டு பெருசாக இருக்கும்,
ஹைட்டா இருக்கும். சின்ன நார்மலா சின்ன டிவி. ரொம்ப சின்னது இல்ல.
இந்த அப்போ ஒரு டிவி இருந்துச்சுல்ல, பாக்ஸ் மாதிரி ஸ்கொயர் டைப்பில், போய் அதை இழுத்துருப்பார் போல.
அந்த ஓரளவுக்கு பெருசா. ஆ.
என்ன பண்ணாரோ தெரியல. நான் வந்து இருட்டு நல்லா லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு படுத்துட்டோம், எல்லாரும் படுத்துட்டோம்.
இருட்டுக்குள்ள. ம்.
பக்கத்தில் தான் நாங்களாம் படுத்துருக்குறோம். எப்படி நாங்கள் எப்படி எந்திரிச்சோம், பிள்ளைங்க எப்படி தப்பிச்சிச்சிங்கன்னு தெரியல. அவர் மேலேயே இப்படி இழுத்ததோடு அப்படியே விழுந்து அவர் மேலேயே எல்லாம் விழுந்துருச்சு. டிவி விழுந்து எல்லாம் விழுந்து கத்தி, அதுக்கப்புறம் பிள்ளைங்களாம் எழுந்து தூக்கிட்டானுங்க. தூக்குனா அந்த கண்ணாடி ஸ்டாண்டில் வந்து கண்ணாடி பாக்ஸ், அது பாக்ஸ் மாதிரி இருக்கும்ல உள்ள, அது உடஞ்சிருச்சு.
ம்.
அப்படியே கண்ணாடி நொறுங்கிருச்சு சுக்குநூறா. இவர் மண்டையில் லைட்டாக இந்த இடத்துல குத்திக்கிச்சு, மண்டையில் இந்த இடத்துல வெறும் கண்ணாடி துண்டுகள் தான் இருந்துச்சு.
ம்.
அதனால் அதில் தொடச்சி நல்லா ஒன்றுமே ஆகலை, அது ஒன்றுமே ஆகலை.
ஒண்ணும் ஆகல அப்பாக்கு.
அந்த நாள் வெறும்
எனக்கு அந்த கீறல பார்த்தே அழுக வந்துடுச்சு.
ஆமாம்
என் தம்பி, ஒழுங்கா போயிரு.
அழுவாத
அழுவா ஒழுங்கா உள்ள போயிரு.
கோவம் அவனுங்களுக்கு, என்ன இவர் இப்படி பண்ணுறாருன்ற கோபம் வருது.
ஆமா.
ஆம்பளை பிள்ளைங்கள்ல கோபம் வரும்ல, ஆனாலும் விட முடியாது, அப்பாவாச்சே அப்படின்ட்டு சுற்றுவானுங்க பின்னாடியே.
ம். ம்.
அவர் அவனுங்க இல்லைன்னா அவரை வந்து எங்கே போயிருப்பாரோ என்ன அப்படின்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அவனுங்க விடாமல் பார்த்துக்கிடுவானுங்க. அந்த டிவி தூக்கி அதை ஓர வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அள்ளிட்டு, நான் அப்படி பண்ணிட்டேனா, நான் தான் தள்ளிட்டேன் நான் அப்படி என்னை திரும்பி கேட்பார். பாவமா செய்யறதெல்லாம் செஞ்சுவிட்டு அப்படி கேட்பார். அதுக்கப்புறமா என்ன பண்ணோம், சரி இந்த மாதிரிலாம் நடந்துச்சு. இந்த ஒரு குடி விஷயத்த இந்த மட்டும் இல்லாமல் இருக்கணும். ஆம்பளைங்க வந்து எந்த ஆம்பளை பிள்ளைங்களா இருந்தாலுமே அது வரக்கூடாது. அந்த அதுவும் இந்த மாதிரி அடிக்ட் ஆகக்கூடாது. அந்த மாதிரி நிலமையில அந்த லாஸ்ட்டு நாள் என்ன பண்ணோம், இந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் உள்ளே இருந்தோமா, நைட்டெல்லாம் கத்திட்டு தூங்கிட்டார். அப்புறம் நான் கொஞ்ச நேரம் சாப்பிடாம படுத்துட்டேன். நான்லாம் போய் எனக்கு பயந்துக்கிட்டு அந்த அந்த சாப்பாடே தொடலை நான். சோஃபியும் சாப்பிடல. அங்கே நூடுல்ஸு செஞ்சுருக்கு, சிக்கன் நூடுல்ஸு அவர் தான் சமைச்சு வச்சுருக்கிறாரு. நாங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு. அதான் இதுக்கு போய் விட்டுட்டு வந்தேன்ல என் பையனை வேலைக்கு போய், அங்கேருந்து வர்றதுக்குள்ளே அவர் செஞ்சு வச்சுருக்கிறாரு எல்லாமே.
ம்.
அப்புறம் சோஃபியும் கொஞ்சம் சாப்பிட்டியா நீ?
ஞாபகம் இல்ல.
ஞாபகம் இல்லையா? நீ சாப்பிட்டேன்னு சொன்ன.
ஆ.
எனக்கு எல்லாமே அந்த விஷயம்லாம் அப்படியே மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஒன்று ஒன்றா பாயிண்ட் பாயிண்டாக ஞாபகம் இருக்குது எனக்கு, ஒன்று ஒன்று அப்போ நடந்தது.
அதோட சரி அப்படின்ட்டு நான் போய் சாப்பிட்லான்ட்டு போனேன். அவர் என்ன தூங்கிட்டாரா என்னன்னு பார்த்துட்டு பயந்து பயந்து போகிறேன். லைட்டாக ஆன் பண்ணாமல் வெளிச்சம் எந்த சின்ன லைட் போட்டிருப்போம் இல்லையா, பெட் லைட்டு போட்டிருப்போம்ல, அந்த இதில் போயிட்டு அங்கே உள்ள கிச்சனில் போய் கொஞ்சோண்டு சாப்பிட்டேன். இறங்கலை, பிடிக்கல. இருந்தாலும் என்ன பண்ணுறது, ஒரு 4 வாயை சாப்பிட்டுட்டு வயிறு காலியாக இருக்கும் ஒரு மாதிரி இருக்குன்னு சாப்பிட்டுட்டு வந்து படுத்தேன்ப்பா. திரும்ப நல்ல வேளை சாப்பிட்ற வரைக்கும் ஒரு முழிக்கல, திரும்பி கத்துறாரு. திரும்பி மேரி மேரின்னு கத்திட்டு அப்போ சொன்னார் ஒரு வார்த்தை. ஒரு அப்போ மணி என்ன இருக்கும், ஒரு 2:30 மணி இருக்கும். நல்லா குடிச்சிருக்கும் போது என்ன வலியாக இருந்தாலும் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் பார்க்கவே மாட்டார் அந்த டாக்டர். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரே ஒரு ஹாஸ்பிட்டல் தான், நம்ம வீட்டுக்கிட்ட ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலு. நல்ல அவங்க எப்போவுமே நம்ம அங்கே தானே பார்ப்போம். அங்கே போகலாம் அப்படின்னா கூட அந்த நேரத்தில் என்கிட்ட எல்லாமே காசெல்லாம் காலி, கையில் காசும் இல்லை ஒன்றும் இல்லை, ரொம்ப வெறுமனேன்னு தெரிகிறேன் அப்பப்போ. இவரும் வேலைக்கு ஒழுங்காக போகாதனால சம்பளமும் வரல. சரி நெஞ்சு வலிக்குதுன்னாரு. அப்படியா சரி நான் எந்திரிச்சு நெஞ்சு வலிக்குதுன்னு சும்மாவே சொல்வார். எல்லா நேரமும் எங்களை பயமுறுத்துற மாதிரி எதையாவது சும்மா சொல்வார். சரி சும்மா தான் இவர் சொல்வார், இவருக்கு என்ன, இவர் அப்படி தான் சொல்லி நம்மளை வெளியே வர வைக்கிறதுக்கு சொல்கிறாரு நினச்சிக்கிட்டு ஏன்னா அவன் தூங்குங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டு நான் கம்முன்னு சத்தமே கொடுக்கல. என்னால் முடியல, பயம். இவனுங்க இருந்தால் நான் வந்திருப்பேன் கண்டிப்பாக. அவனுங்களா இருந்தால் அவர் கொஞ்சம் கரெக்டாக இருப்பார். என்கிட்ட வந்து எந்த சிலுமசம்லாம் பண்ண மாட்டார். ரொம்ப சிலுமசம், ஐயோ பயங்கரமாக பண்ணியிருக்கிறாரு. எவ்வளோ பயந்து பயந்து எவ்வளோ மோசமான வாழ்க்கையை வாழ்ந்தோம் அந்த கொஞ்ச நாள், நரக வேதனைன்ற மாதிரி அது. அப்புறம் என்ன பண்ணேன், சரி நான் வரேன் வரேன், அந்த இது தெளியணும்ல, அவர் குடிச்சிருக்க அந்த போதை தெளிஞ்சாதான் ஹாஸ்பிட்டல்லையும் பார்ப்பாங்க. அங்கே கொண்டு போய் போட்டாலும் அவங்க அந்த ட்ரீட்மெண்ட்டும் எடுக்க போகிறது கிடையாது. நாங்கள் இப்போ போகிறது நல்லா, நாங்கள் சின்ன ஹாஸ்பிட்டல் தான், நல்லா பார்ப்பாங்க. சரி நம்ம காலையில் போயிடலாம், நீங்கள் வாங்க படுத்து தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் படுக்கிறேன், எனக்கு பயமாக இருக்குது உங்ககிட்ட வர அப்படியே சொல்லிட்டேன் நான். சரி சரி தூங்குங்க தூங்குங்க அப்படின்னு ஒரு மாதிரி பேசிட்டு அவரும் தூங்கிட்டார். அப்புறம் காலையில் சோஃபி காலேஜுக்கு போகிறதுக்கு 5 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டோம். போய் ஆகணுமே, எக்ஸாம் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன் நான் அப்போது, இல்லையா ஏதோ ஒன்று, ஆனால் போகணும், கம்பல்சரி போகணும் காலேஜுக்கு.
அது ஞாபகம் இல்ல. எக்ஸாம் இல்ல. நார்மல் காலேஜ் தான்.
சரின்னு எந்திரிச்சு சோஃபிக்கு ஒரு சின்னதாக ஒரு டிஃபனை செஞ்சு அது கொடுத்து அனுப்பிட்டேன் ஸ்கூலுக்கு. அது காலேஜுக்கு போயிடுச்சு. இவனுங்க தான் யாரும் இல்லையே, எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குது.
ம்.
சோப்பியும் போயிடுச்சு, நான் தனியாக இருக்கிறேன். இப்போ கூட நினச்சா பயமாக தான் இருக்கும். அவர்கிட்ட இருக்கிறேன், தனியாக இருக்கிறேன். அப்புறமா முழிச்சிட்டாரு. முழிச்சிட்டு அப்புறம் என்ன மாரி எனக்கு தண்ணி கொடுன்னாரு. நான் எடுத்துகிட்டு கொண்டு போய் தண்ணி கொடுத்து பக்கத்தில் உட்காந்துட்டு, என்ன இப்போ போகலாம் கிளம்புங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம், நானும் ரெடி ஆயிடுறேன். ஸ்கூலில் லீவ் போட்டேன், ஏற்கனவே 2 நாள் 3 நாள் லீவு போட்டுட்டேன். நான் இப்போ போய் நம்ம அப்படியே ஆட்டோவில் போயிட்டு ஸ்கூலில் போய் லீவ் சொல்லிவிட்டு நம்ம அப்படியே போயிடலாம், நானும் கிளம்பிடுறேன், ஓடி போய் நான் குளிச்சுட்டு ஓடியாந்துடுறேன், நீங்களும் கிளம்பிடுங்க எந்திரிங்க அப்படின்னு நான் சொல்லிவிட்டு நான் போனேன்ப்பா. போய் குளிச்சுட்டு வந்துட்டேன் வீட்டுக்கு. குளிச்சுட்டு வந்துட்டா வந்து எழுப்புறேன் நான். சரி எந்திரிங்க அத்தான் எந்திரிங்க, அத்தான் தான் கூப்பிடுவேன் நான் அவரை எப்போவுமே. எந்திரிங்க அத்தான் எந்திரிங்க அத்தான்னா ஒன்றுமே இல்லை, அப்படியே கம்முன்னு படுத்திருக்கிறாரு. வெறப்பாக இருந்தார். அதே எங்கள் அத்தை எப்படி படுத்திருந்தாங்களோ, எங்கள் அப்பா எங்கள் அத்தை அந்த மாதிரி இவர் அப்படியே கம்முன்னு படுத்திருந்தார். ஐயோ இது என்ன ஒன்றுமே தெரியலையே, எப்படி இருக்கிறாரு அப்படின்ட்டு நான் உடனே பக்கத்து வீட்டெல்லாம் கூப்பிடுவேன். வேறு யார் இருக்கா நமக்கு? ஓடி போய் அக்கா அக்கா இங்கே வாங்க, வந்து பாருங்கள், இவர் ஒரு மாதிரி இருக்கிறாரு அப்படின்ட்டு அவங்க ஓடி வந்தாங்க. அந்த அக்கா பக்கத்தில் ஓடி வந்து இந்த மிளகாயெல்லாம் எடுத்து என்னமோ மூக்கிலலாம் வச்சு பார்த்தாங்க. ஒன்றும் பண்ண முடியல. சரி ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்ட்டு நானும் அப்புறம் எல்லாருமே நிறைய பேர் வந்துட்டாங்க. நான் எல்லாரும் ஒருத்தர் வந்தோடனே எல்லாரும் வந்துட்டாங்க. ஜானுக்கு முடியல முடியலன்னு சொல்லி வந்தாங்க. எல்லாரும் வந்து பார்த்தாங்க. பார்த்தா ஒன்றுமே இல்லை, அவ்வளோதான், இறந்துட்டார். என்ன பண்ணுறது, உட்காந்து அழுதுட்டு அப்புறம் எல்லாருக்கும் அவங்க அவங்களாம் ஃபோன் பண்ணாங்க. அவங்க அக்காங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி எல்லாரையும் வர சொன்னாங்க. அதோட வந்தாச்சு, எல்லாம் வந்தாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வந்தாங்க. வந்து என்ன பண்ணாங்கன்றதை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.